ஒவ்வொரு நாளும் Life With Nature Suba ஆரோக்கியமான ஊட்டச்சத்து நிறைந்த மனநிலை சார்ந்த நிறைய விஷயங்கள் சுபா அவங்களோட பகிர்ந்துட்டு இருக்கேன். பொதுவான கருத்துக்கள் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன். சுபா சொல்கிற உணவுகள் உங்களுக்கு அலர்ஜிஸை ஏற்படுத்தும்னா தொட்டு கூட பார்க்காதீங்க. அண்ட் ரிப்பீட்டடாக சில கொஸ்டினில் இந்த பசங்களோட மனசில் இருக்கக்கூடிய மேஜரான ஒரு கொஸ்டின் என்னென்னா, தூக்கத்தில் வந்து போயிட்டே இருக்குது, நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்கு, விந்து வந்து ரொம்ப கக்கிக்கிட்டே இருக்குது, என்னதான் பண்ணுறதுன்ட்டு. சில விஷயங்கள் இருக்குது. அதாவது உடல் சூடு அதிகமாக இருந்தாலும் இந்த பிரச்சனை ஏற்படும். ரொம்ப அளவுக்கு அதிகமான சூடு, உடம்பு சூடு, அப்போ நீர்ச்சத்து காய்கள், உதாரணத்துக்கு வெண்டைக்காய், கோவக்காய், புடலங்காய், இந்த மாதிரி வாட்டர் மெலன், இந்த மாதிரி பழங்களும் சரி காய்களும் சரி நீர்ச்சத்து எடுக்கும் பொழுது சூட்டை குறைக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. அடுத்து ரொம்ப முக்கியம், இறுக்கமான ட்ரெஸ்ஸு கொஞ்சம் போட வேண்டாம். பசங்களை பொறுத்த வரைக்கும் எஸ்பெஷலி அங்கே வந்து அழுத்தம் கொடுக்குற மாதிரி ரொம்ப டைட்டான ட்ரெஸ்ஸு போடாதீங்க, அதனால கூட சூடாகும். சில பேர் வந்து எப்போவுமே வண்டியிலேயே ட்ராவல் பண்ணுற மாதிரி ஒர்க்கெல்லாம் இருக்கும். சில பேருக்கு உட்காந்துட்டே எல்லாமே சூடு பேஸ் பண்ணி தான், ஓகேயா? அப்போ அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு உணவும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதும் நல்ல பழங்கள் நிறைய வாட்டர் மேல நீர்ச்சத்து தான். ஆனால் சளி பிடிக்காம, அதாவது அலர்ஜிஸ் கொடுக்காது, உங்கள் உடம்பு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அப்படி நீங்கள் வாங்கி சாப்பிடலாம், ரொம்பவே நல்லது ஆக்சுவலி. அண்ட் சில பேருக்கு வந்து இந்த கனவு, அதாவது தூக்கத்தில் வந்து சில கனவுகள் வரும், அப்படியே ஒரு மாதிரி கிலுகிலுன்னு ஆயிரும், உடனே அது வெளியில ஆகும். அது எப்போவாவது ஒரு வாட்டினா பிரச்சனை இல்லை, ஆனால் டெய்லியும் போகுது அப்படின்னா மஸ்ட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக செக் பண்ணணும். அண்ட் அங்கே வந்து ரொம்ப வீக்காக, அதாவது அளவுக்கு அதிகமாக பிதுக்கி ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் ரொம்ப பிதுக்கி பிதுக்கி வெளியில் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய சதைகளாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய நரம்புகளாக இருக்கட்டும், ரொம்ப வீக்காக இருந்தாலும், ஏன்னா அங்கே போகக்கூடிய அந்த குழாய் பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனை தானே. ஸோ அதை மஸ்ட்டு நீங்கள் ஒரு செக்கப் எடுத்து பாருங்க. அண்ட் மனசு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. இந்த மனசை ஹெல்த்தினா ஹாப்பியாக, சந்தோஷமாக, டக்கு டக்குன்னு வருது, எப்போ பார்த்தாலும் வருது, பயத்தினால கூட வரும், ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் வரும். ஸோ இந்த பயத்தை வெளியில் போட்டுட்டு, ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன் எல்லாத்தையும் வெளியில் போட்டுட்டு ஹாப்பியாக இருந்தீங்கன்னா சீரியஸாக இந்த பிரச்சனைக்கு வந்து ஃபுல் ஸ்டாப் வைக்கலாம். நல்லா தூங்கணும் ராத்திரி நேரத்தில். அண்ட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் தூங்க போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் பாத்ரூம், கக்கா எல்லாத்தையும் போயிட்டு தான் படுக்கணுமே. அண்ட் நீங்கள் அதெல்லாம் அடக்கி வச்சுட்டு படுக்கும் பொழுது உங்களுக்கு ஏர்லி மார்னிங் வர்ற மாதிரி டக்குன்னு வெளியில் ஆயிரும். இல்லை சில பேருக்கு தூக்கத்திலேயே போயிடும். இதுவும் ஒரு வகை காரணம். ஏன்னா உங்களுக்கு மூத்திர போகிற குழாயும் ஒன்று தான், விந்து வர்ற குழாயும் ஒன்று தான், அங்கே ஒன்று தானே இருக்குது. ஸோ அதனால நீங்கள் அந்த மூத்திரத்தை அடக்கி வைக்கும் பொழுது கூட டக்குன்னு விந்தும் சேர்ந்து வருவதற்கு சில சான்சஸ் இருக்குது. ஸோ இது எல்லாமே புரிதலுக்கு நான் உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். ஸோ எப்போவுமே ராத்திரி தூங்க போகும்பொழுது கக்கா பாத்ரூம் எல்லாம் போயிட்டு ரிலாக்ஸாக படுத்து தூங்குங்க பசங்களா. அண்ட் இந்த மாதிரி சொல்யூஷன்ஸ் வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அண்ட் ரொம்ப வருஷமாக ரொம்ப காலமாக ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக வருது, டூ செகண்ட்ஸில் தான் வருது அப்படின்னா மஸ்ட்டு ஒரு செக்கப் எடுத்துக்கோங்க. என்ன குறைபாடு இருக்குது, ஹார்மோன்ஸ் பிரச்சனை இருக்கா, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இல்லை ரொம்ப சில பேருக்கு அந்த பதட்டனால கூட வரும். அது ப்ராப்பராக நம்ம செக்கப் எடுத்தால் தான் பண்ண முடியும். எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஆரோக்கியமான உணவே உங்களுக்கு வந்து பேலன்ஸ் பண்ணிடும். சிலதெல்லாம் வந்து சூட்டுனால இருக்குது அப்படின்னா மஸ்ட் அதை வந்து நம்ம எடுக்கக்கூடிய உணவை வந்து கரெக்டாக பேலன்ஸ் பண்ணிட்டோம்னா சரியாயிரும். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் நீங்களே குழப்பிட்டு இருக்காதீங்க. ஒரு புரிதல் நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ தூக்கத்தில் ரொம்ப போகுது அப்படின்னா மஸ்ட்டு என்ன பிரச்சனைன்றது செக்கப் பண்ணாதான் தெரியும். இல்லை சூடுனால தான் நான் எனக்கு வந்து ஒர்க்கு ரொம்ப அதிகம், ரொம்ப சூட்டில் ஒர்க் பண்ணுற இடம் அப்படின்ற பட்சத்தில் அது கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி உடம்பை குளிர்ச்சியாக வைக்கக்கூடிய உணவுகளை எடுக்கும் பொழுது பேலன்ஸ் ஆயிரும். இப்படி என்ன பிரச்சனைன்றதை கரெக்டாக நம்ம அதை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அதுக்கு தீர்வு நம்ம கொடுத்தோன்னா ஆன்சர் கிடச்சிரும், எல்லாமே சரியாயிரும். ஸோ மனசில் இருக்கிற கவலையை தூக்கி போட்டுட்டு ஹாப்பியாக இருங்க. ரொம்ப பிதுக்கிக்கிட்டே இருக்காதீங்க. அளவோடு இருந்தால் எதுவுமே பிரச்சனை இல்லைன்றதை புரிஞ்சுக்குங்க. நான் சொல்லக்கூடியது அனைத்துமே உங்களுக்கு ஆரோக்கிய நலன் கருதி மட்டுமே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தப்பான தவறான எண்ணத்தில் புரிந்து கொள்ள வேண்டாம். அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்க. Take care.